ஐயையோ இன்னைக்கு என்ன இப்படி ஆயிருச்சு அப்படிங்கறதான் உடன்பிறப்புகளோட மைண்ட் வாய்ஸா இருக்கு. ஓவரா பெர்ஃபார்ம் பண்ணி இவங்களே போய் மாட்டிக்கிட்ட மாதிரியான சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கரூர்ல நடந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இதை பத்தின ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து கரூர்ல உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு ஒரு ரோட் ஷோ வந்து விஜய் நடத்தியிருந்தாங்க. இந்த கரூர் சம்பவத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இதோட சேர்த்து பல பேர் வந்து காயமடைஞ்சாங்க. இந்த துயர சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டையே உலுக்கி போட்டுச்சு. அரசியல்ல வந்து பெரிய பின்னடைவை சந்திச்சாரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு திமுக இந்த விஷயத்த கையாண்டாங்க. இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தது. குறிப்பா வந்து இந்த விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற கோரிக்கையில தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு மனுவை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்டுச்சு. இவரோட சேர்த்து இன்னும் உயிரிழந்த குழந்தைங்களோட பெற்றோருமே வந்து ஒரு ஐந்து பேர் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. சிபிஐக்கு இது மாற்றப்படணும் அப்படின்னுட்டு கரெக்டான டைரக்ஷன்ல இது கொண்டு போகப்படல இந்த கேஸ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. சோ இந்த வழக்கை வந்து இன்னைக்கு கையில எடுத்த உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காங்க. குறிப்பா வந்து இந்த விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு பெரிய அடி. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு, சிபிஐ விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவையும் அமைச்சிருக்காங்க. அதுல அஜய் ரஸ்தோகி அப்படிங்கிற ஓய்வு பெற்ற நீதியரசரையும் அதுல வந்து ஆட் பண்ணிருக்காங்க. அவங்களோட சேர்த்து மூணு அதிகாரிகளும் அதுல இருப்பாங்க, ஒரு குழுவாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கரூர் கேஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து உச்சநீதிமன்ற நீதி அரசரா இருக்கக்கூடிய மகேஸ்வரி அவர்கள் தலைமையில வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா சிபிஐக்கு மாற்றப்பட்டது மட்டும் இல்லாம ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவுல வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் கொண்ட குழு பிளஸ் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி அவரும் இருக்காரு. இதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்கலாம், பட் ஆனா அவங்க தமிழ்நாட்டை பூர்வீகமா கொண்டவங்களா இருக்கக்கூடாது, கேடர்ஸா இருக்கலாம் பட் பூர்வீகமா கொண்டவங்களா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து இதுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கை எடுத்தது இல்லையா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் பல கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த அந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுநல வழக்கா ஆஹ் தினேஷ் அப்படிங்கிறவரு போட்டிருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர் நிறைய அது எஸ்ஓபி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ரோட் ஷோ நடந்தா அதுக்கான எஸ்ஓபியை கிரியேட் பண்ணுங்க, இது ஒரு பொதுநல வழக்கா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் ஆனா இந்த வழக்குக்கு தான் வந்து SIT வந்து அமைக்கிறாரு நீதியரசர் செந்தில்குமார். சோ இதை வந்து கேன்சல் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க உச்சநீதிமன்றம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பின்னடைவை தான் திமுகக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குறிப்பா ஒரு பொதுநல வழக்கை நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி வந்து கருத்துக்களை சொன்னீங்க, அதே மாதிரி நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. எப்படி ஓவர் நைட்ல இத்தனை பேருக்கான போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சு, எப்படி வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து அவங்களுக்கான அந்த இறுதி காரியங்கள்லாம் செய்யப்பட்டுச்சு, இது மாதிரி நிறைய கேள்விகளை வந்து முன்னாடி வச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். சோ விஜய் தரப்ப வந்து கிட்டத்தட்ட குற்றவாளி போலவே ஆஹ் சொல்லப்பட்டதாக இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த கோரிக்கை, அதாவது சிபிஐக்கு இது மாற்றப்படணும், தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு திமுக அரசு தங்களை வந்து ஃப்ரேம் பண்ணுது அப்படிங்கிற அந்த வார்த்தையவே அவர் யூஸ் பண்ணாரு. திட்டமிட்டே வந்து இதை பண்றாங்க, எங்களோட அரசியல் வளர்ச்சி பிடிக்காம எங்களுக்கான பேசுறதுக்கான அவகாசம் கூட கொடுக்கல, அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் போய் நாங்க சந்திக்கிறதுக்கான அவகாசமும் கொடுக்கல, லேபிள் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா போட்டு உடைச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட இதை வந்து எல்லோருமே எடுத்து பேசினாங்க. ஏன்னா வந்து யாரெல்லாம் வந்து அந்த நீதிபதி பேசினதுக்கான விஷயத்த வந்து எடுத்து பேசினாங்களோ அவங்க மேல கேஸ் போடுறது, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றது, ட்வீட் எழுதுனா வீட்டுக்கே போறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துச்சு. சோ இதை வந்து கேள்வி கேட்டிருக்கு உச்சநீதிமன்றம். எப்படியா இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீதியரசர் சொன்னாங்க, அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் சென்னை உயர்நீதிமன்றத்துல. ஏற்கனவே இது வந்து எங்க நடந்துட்டு இருக்கு இந்த கேஸ், பட் ஆனா இந்த சென்னை நீதிமன்றத்துல இதை வந்து ஏன் எடுத்தீங்க அப்படிங்கிற காட்டமான விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுத்திருக்காரு டிஎம்கே உடைய வில்சன் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து இடைக்கால தீர்ப்பு தான், இன்னும் வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா உச்சநீதிமன்றமே இதை கேன்சல் பண்ணிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா இவங்க அவசர அவசரமா இந்த ஒரு நபர் ஆணையம் போட்டதா இருக்கட்டும், அருணா ஜெகதீசன் தலைமையில, அல்லது SIT அமைச்சதா இருக்கட்டும், இதெல்லாம் ஏன் இவ்வளவு வேக வேகமா பண்ணாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எழும்புது. சோ எல்லாரும் கேட்ட மாதிரி வந்து சிபிஐக்கு இந்த வழக்கு வந்து மாற்றப்படுது, அப்பதான் அந்த ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே பாஜக போன்ற அதிமுக போன்ற தலைவர்கள்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த கட்சியில இருந்து இது வந்து ஃபேரா நடக்கல அப்படிங்கறத அண்ணாமலை போட்டு உடைச்சிருந்தாரு, நயினார் நாகேந்திரனும் சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கம் அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படிங்கறத ஏற்கனவே பல கட்சி தலைவர்கள் சொல்லிட்டாங்க. சோ விஜய் தரப்பும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசு தங்களை கார்னர் பண்றதாவும் திமுக அரசு இது திட்டமிட்டு செய்யறதாவும் அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இன்னைக்கு அதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் வெற்றி தான் தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து அவங்களோட தொண்டர்களை எல்லா இடத்துலயும் அடர்த்தியா அரெஸ்ட் பண்றது அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவும் அதை பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, எங்களோட தொண்டர்களை எந்த பக்கம் பார்த்தாலும் அரெஸ்ட் பண்றாங்க, எங்களை அடக்கி ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்றத அவரும் பதிவு பண்ணியிருந்தாரு.
ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களையும் ஒட்டுமொத்த கட்சியையும் தடியடி நடத்தி ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகள் மாதிரி யார் அடிச்சு அனுப்பிச்சாங்கிறத நாங்க பதிவு பண்ணுவோம்.
சோ இதை எப்படியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்தப்போ இந்த திமுக ஐடி விங்கா இருக்கட்டும், இல்ல திமுக ஐடி விங்க சார்ந்தவங்க அல்லது சார்புடையவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சில வீடியோக்களை பரப்புறது, அவங்களுடைய நேரட்டிவ்ஸ் எழுதுறது, இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்க. பட் ஏன்னா அதுக்கு ஒரு எதிர்த்தரப்பா பேசின மற்றவங்களை வந்து அடக்கி ஒடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்து. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து உச்சநீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சிபிஐக்கு மாத்துனதும் இவங்க வந்து தவெக வந்து பாஜகவிடம் சரணடைஞ்சிட்டாங்க, அவங்க கால்ல போய் விழுந்துட்டாங்க. அதோட சேர்த்து திருமாவளவன் சீமான் அவர்கள்லாம் சொல்றாங்க இது வந்து சிபிஐ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சிக்கு எதிரானது,
மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது.
சிபிஐல என்ன ஃபேர் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட போறாங்க, இது மாதிரி என்ன பெரிய கேஸ் எல்லாம் அவங்க எடுத்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தோரணையில அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. சோ இது என்ன என்னன்னா குறிப்பா விஜய் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படல. அதுல குறிப்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல நடந்த அந்த கேஸ் இருக்கு இல்லையா, சோ மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்த அந்த கேஸை வந்து நிறைய பேர் உற்று நோக்குனாங்க. ஏன் ஒரு நீதி அரசர் இப்படியான கருத்துக்களை சொல்றாரு அப்படிங்கிற கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து இந்த கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. சோ இன்னைக்கு அதே கேள்வியை உச்சநீதிமன்றமும் கேட்டிருக்கு. சோ இதுக்கு இவங்களோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா பாஜகவிடம் பணிந்து விட்டது தவெக அப்படிங்கிற மாதிரியான டோன்ல தான் இதை எடுத்துட்டு போறாங்க. ஃபைனலி நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா திமுக என்னென்ன வழியிலெல்லாம் வந்து அடக்கி ஒடுக்கணும்னு நினைச்சாங்களோ இன்னைக்கு உச்சநீதிமன்றம் செம்மையா ஒரு அடி அடிச்சிருக்கு அப்படிங்கறதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் இந்த கேஸ்ல என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.